அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Sir, என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. நிறைய பேர் வந்து நேற்றுலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நேற்று ஒரு லைவ் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஹோப் இருந்துச்சு. ஓகே, ஒரு சர்டைன் பீப்புள் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உங்களோட கமெண்ட் செக்ஷன் மூலமாகவும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்த ஆடியோ மெசேஜ், ஸோ அது மூலமாக எனக்கு ஓரளவு தெரிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்களுடைய படிப்பினுடைய தொடக்கம் ஆரம்பிக்கட்டும். அது கண்டிப்பாக வந்து உங்களுடைய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் தான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். உங்களுடைய பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுங்க, பார்த்துக்கலாம். எது நடந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணலாம். பட் நம்ம பெஸ்ட்டை நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம் நம்ம அப்படிங்கிறதான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த 60 நாட்கள் உங்களுடைய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு போய் அந்த எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. திருப்தியாக எழுதிட்டு வாங்க. எவ்வளோ படிக்கிறீங்களோ, எவ்வளோ முடிச்சிருக்கீங்களோ அதை வச்சு அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு சாதகமாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் பண்ண முடியுமோ பண்ணிட்டு வந்துடுங்க. போதுமானது. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த உங்களுக்கு ஒரு ஹெட்டிங் தம்ப்நெயிலில் பார்ப்பீங்க, அடுத்தவங்க என்ன சொல்கிறது நீ முடிவு பண்ணிக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறேன். ஓகேவா? என்னென்னா, இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, உன்னால் முடியாது, நீ வந்து என்ன இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்க, இதிலெல்லாம் நீ பாஸ் பண்ணுறதெல்லாம் ஆகாத காரியம், நீ ஒவ்வொரு வருஷமும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிற, புக் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிற, இந்த 140 150ன்னு சொல்கிற, இதெல்லாம் போச்சு, அதில் போயிடுச்சு, இதில் விட்டுன்னு அதில் விட்டுன்னு இதே தான் சொல்லிகிட்டு இருக்க, இதெல்லாம் எடுத்து மூட்டை கட்டிட்டு வேறு வேலையை பாரு அப்படின்ட்டு நிறைய பேர், ஈவன் நம்மளோட பேரண்ட்ஸ் முத கொண்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே பொறுமை இழந்துடுறாங்கல்ல. ஓகே, அது அவங்களுடைய ஆதங்கம். கண்டிப்பாக நம்ம மேலேயும் ஒரு சின்ன சின்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து மாற்ற முடியாது. ஆனால் ஒரு முடிவு நீங்கள் எடுங்க, ஒரு டெசிஷன் எடுங்க. அதாவது நாம் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியுமா முடியாதா இந்த ஃபீல்டில், டிஎன்பிசிக்குள்ளே என்னால் வந்து சக்ஸஸ் ஆக முடியுமா முடியாதா, இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி நான் ஒரு ஃபெயிலியரான ஒரு ஸ்டூடெண்ட்டு தானா, இல்லை நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி செட் ஆகாதா அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அது மற்றவங்க கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் முடிவு பண்ணக்கூடாது. மற்றவங்க உங்களை போட்டு புஷ் பண்ணுறது, இன்னும் ஒரு வருஷம் தான் உனக்கு டைமு, இதுக்கு மேலே புக் எடுக்கக்கூடாது, இந்த எக்ஸாம் விட்டினா அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த ப்ரெஷரில் நீங்கள் டெசிஷன் எடுக்காதீங்க. நீங்கள் காமனாக டெசிஷன் எடுங்க. அதாவது இந்த எக்ஸாமில் என்னால் ஒரு கட்டத்தில் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது நீங்கள் செல்ஃபாக டெசிஷன் எடுங்க. உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய யாருமே இந்த சொசைட்டியை வந்து எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து மைண்டுக்குள்ளே வைக்காமல் முடியும் முடியாது, ஆமாம் இந்த டிஎன்பிஎஸ்சி நமக்கு செட் ஆகாது, நான் என்ன தான் முட்டி மோதினாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால் இதில் கிளியர் பண்ண முடியாதுன்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் டெசிஷன் எடுத்தீங்க அப்படின்னா, யாரையுமே மைண்ட் பண்ணாமல் நீங்களாக ஓன் டெசிஷன் எடுத்தீங்கன்னா குட். நீங்கள் அப்படியே டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு வேறு ஏதாவது ஒர்க்கு, ஓகேண்ணா, அந்த ஃபீல்டில் கொஞ்சம் மேலே வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, லைஃப்பை தொலைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் சொல்கிறேன். இல்லை என்னால் முடியும், ஒரு கட்டத்தில் இதில் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா, சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரியாதுங்க. இப்போ நம்ம சுற்றி இருக்க யாராக இருந்தாலுமே சரி, ஈவன் பேரண்ட்ஸாக இருந்தாலுமே கூட நம்மளுடைய ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து புரியாது. இதில் இருக்கக்கூடிய ஏன்னா எல்லாமே நாமளே இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா, இப்போ நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன், என்னாலே உங்களை வந்து பார்த்தோன்னா 90% தான் புரிஞ்சிக்க முடியுமே தவிர 10% புரிஞ்சிக்க முடியாது. 100% உங்களை நீங்கள் மட்டும் தான் புரிஞ்சிக்க முடியும். இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது. அதை நான் அதிகமாக பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்கான ஒரு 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 இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறவன் உள்ளே இருக்கான். அது வெளியில் வந்து தெரியாது, அது அவங்களுக்கே தெரியாது சம்டைம்ஸ். பட் அது ஒரு ஒரு சில இடத்துல அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதை பயன்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, ஒரு பாடத்தை ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு டைம் படித்தாலே டக்குன்னு மைண்டில் நிற்கும். ஒரு சிலர் ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுட்டோன்னா கடைசி வரைக்கும் ஞாபகம் இருக்கும், அப்படியே ஞாபகம் இருக்கும். ஒரு சிலர் வந்து ஒரு சில இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா 10 வருஷம் கழிச்சு கேட்டால் கூட அதை அப்படியே கண்ணு முன்னாடி வந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன குட்டி குட்டி டேலண்ட் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்காக இருக்கும். அவங்க அவங்க டேலண்ட் அவங்கவுங்களுக்கு தான். ஸோ உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்குங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த நம்பிக்கையை உள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் மற்றவங்களோட டேலண்ட்டை பார்த்துட்டு அவனுக்கு அந்த மாதிரி இருக்குது எனக்கு இல்லையே, இவனுக்கு இந்த மாதிரி இருக்குது எனக்கு இல்லையே, ஆஹா, உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்குல்ல, ஓகேங்களா? அதன்படி நீங்கள் செயல்படுத்துங்க, ஓகேங்களா? அது எனக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு எனக்கே தெரியல சார், பரவாயில்ல. அப்போ நீ எப்பவும் போல் நீ எப்படி படிப்பியோ அந்த ஆங்கிள்லேயே படி, அதுதான் உனக்கான டேலண்ட். நான் ஒரு சில நோட்ஸ் எடுத்து வச்சு படித்தா தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா புரியும். ஒரு இடம் நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டானா அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து லைஃப் லாங் அந்த பாடத்தை வந்து மறக்கவே மறக்காது. அப்போ அந்த மாதிரி நீ எடுத்து வச்சு படி. உனக்கு எது ஏற்புடையதாக இருக்கோ அதை நீ பயன்படுத்து, அது உனக்கானது, உனக்கான திறமை, உனக்கான டேலண்ட். அதை விட்டுட்டு மற்றவங்களுடைய ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு அவனுக்கு இருக்கிறது எனக்கு இல்லையேன்னா அது எப்படி இருக்கும்? அவனுக்கு தாடி பயங்கரமாக வளரும், இவனுக்கு தாடியே வளராது. அச்சா அவனுக்கு தாடி நிறையா இருக்குது, எனக்கு தாடி வரலையே அப்படி நீ நினைக்காத, ஓகேங்களா? அவனுக்கு சொட்டை விழுந்துருச்சு, உனக்கு சொட்டை விழுகலை, ஓகேங்களா? அதனால் அவனுக்கு தனி, உங்களுக்கு ஒரு தனி. இதே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, பார்த்தேன் ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா, எனக்குலாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு 25 வயசு இருக்கும்போது தாடியே வராது. ஆனால் தாடி வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னா, அவனு வந்து என்னை விட ஒரு வயசு சின்ன ஒரு வருஷம் கம்மி தான். அவனுக்கு பார்த்தோன்னா பயங்கரமாக தாடி சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துடும். எனக்கு தாடியே வராது, 4 முடி தான் வரும். ஸோ அது என்னென்னா அந்த டைமில் அவங்கவுங்களுக்கு உண்டானது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தாடி எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு 4 நாள் ஆச்சுன்னா போதும் தாடி வளர்ந்துருது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மற்றவங்களோட நம்மளை வந்து கம்பேர் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துல டவுன் ஆகிடுவோம், ஓகேங்களா? அது எந்த விதத்துலையாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அதனால் மைண்டில் அதை எடுத்துக்குங்க. உங்களுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு உண்டானது மட்டும்தான், ஓகேங்களா? அது மற்றவங்க நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சில டேலண்ட் இருக்கும்ல, அது மற்றவங்ககிட்ட போய் நீங்கள் புகுத்த முடியாது, புரியுதுங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நாள் நீங்கள் டெசிஷன் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். அடுத்தவங்க என்ன சொல்கிறது, நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படிங்கிறது தான் இதோட இன்றைக்கான ஒரு மோட்டிவேஷனே. நீங்கள் டெசிஷன் எடுங்க, முடியுமா முடியாதா, இந்த 60 நாட்கள் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுக்க முடியுமா முடியாதா, என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நான் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஏதோ ஒரு ஹோப் உங்களுக்குள்ளே இருக்குல்ல. ஏங்க சும்மாலாம் நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படணும்னு அவசியமும் கிடையாது. நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா கோமாளியும் கிடையாது. சும்மா நான் உட்காந்துக்கிட்டு மற்றவங்க சொல்லுவாங்கள்ல, நீ ஏதோ புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, எதுக்கு நான் என்ன தேவை எனக்கு உட்காந்து புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் டென்ஷன் ஆகிக்கிட்டு எனக்கு என்ன தேவையா? இல்லை நம்ம ஏதாவது ஜாலிக்காக உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கேன்னா நமக்கு தெரியல. நாம் சும்மாலாம் கஷ்டப்பட மாட்டோம். அதில் நமக்கு ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நம்ம உட்காந்து முட்டி மோதிட்டுருக்கோம். ஓகேங்களா? சும்மாலாம் நம்ம உட்காந்துட்டு ஒரு புக்கை திறந்துக்கிட்டு, ஏன்னா இருக்கிற கமிட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம அதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரங்கள் கிடையாது இல்லை. நைட்டும் பகலும் தூங்காமல், சாப்பிடாம, சரியாக சாப்பிடாம, நம்மளை ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நம்ம போயிட்டு முட்டி மோதிட்டு உட்காந்துருக்கோம். இது நம்ம வந்து வேணும்னே நம்ம உட்காந்து பண்ணிகிட்ருக்கோமா? இல்லை அதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் உங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஹோப் இருக்குது, அதை நீங்கள் மாற்றவே முடியாது. தான் சொல்கிறல, ஒரு 10% உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஹோப் இருக்குது. அதை நீங்கள் அந்த அஸ்திவாரத்தை நீங்கள் அழிக்கவே முடியாது. ஏன்னா அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக பதிச்சிட்டீங்க. இந்த பக்கம் நீங்கள் 1000 மனசுக்குள்ளே ஓடலாம், என்னால் முடியல, எனக்கு இவ்வளோ தூரம் வந்து விட்டுட்டேன், எனக்கு எல்லாமே கிட்ட வந்தே போதும், 140 தாண்ட முடியல, என்ன வேணால் இருந்தாலும் அந்த 10% அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த அஸ்திவாரம், அதை நீங்கள் அழிக்கவே முடியாது. அது உங்களுக்குள்ளே ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு. அதனால தான் உங்களால் அதை விட்டுட்டு வர முடியல. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நீங்கள் அழிக்க முடியும். இந்த பக்கம் இருக்கிற விஷயங்கள் 1000 குழப்பங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் இந்த ஒரு 10% நீங்கள் அழிக்கவே முடியாது. அது ஒரு கான்ஸ்டன்ட் மாதிரி 1/0 1/0 அதுக்கான வேல்யூ வந்து பார்த்தோன்னா வரையறுக்கவே முடியாது, இன்ஃபினிட்டிவ் மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதனால் வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. இந்த குரூப் 2வில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் இந்த 60 நாட்கள் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம், எந்த ஒரு சிந்தனையும் இந்த 60 நாட்கள் வேண்டாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த 60 நாட்கள் வேறு எந்த ஒரு சிந்தனைக்குள்ளேயும் போகாதீங்க, எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காதீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கு மட்டுமே நீங்கள் செலவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் குரூப் 2க்கு அப்படின்னா. ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. இன்றைக்கி நாள் தொடக்கம் நல்லதாக இருக்கட்டும். அடுத்தடுத்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நான் உங்கள் கூடவே இருப்பேன். என்ன சொல்கிறல, நீங்கள் சப்போர்ட் யாருமே இல்லை அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஓகேங்களா? உங்களை சார்ந்து உங்களை நெருங்கின சொந்த பந்தங்கள் இருக்குதோ இல்லையோ, நம்ம KRISHOBA ACADEMY எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்காக பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை சார், எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டு சப்போர்ட் இல்லை, பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை, யாருமே இல்லைன்னா என்ன, மாதா பிதா குரு, குருன்னு ஒரு சப்போர்ட் இருக்குல்ல, அது போதாத உங்களுக்கு? நீங்கள் எப்படா வின் பண்ணுவீங்க, நீங்கள் எப்படா எக்ஸாம் நல்லா பண்ணுவீங்கன்ட்டு ஏங்குற ஒரு சில கூட்டங்கள் இருக்குல்ல, அவங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களை வந்து மிதிக்கிறவன், உங்களை திட்டுறவன், அவனை ஃபஸ்ட்டு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தாதீங்க. நீ வேலை வாங்கினா சந்தோஷப்படுறதுக்குன்னு ஒரு 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. அவங்களுக்காக வேலை வாங்க பாருங்கள். அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க, அவங்களுடைய ஒரு ஆசை, அவங்களுக்கு உண்டான ஒரு ச்சே நம்ம வேலை வாங்கிட்டால் அவங்களுக்கு எந்த ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது கிடையாது, ஆனால் வாங்கிட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கள்ல, பரவாயில்லடா இவங்க லைஃப் நல்லா இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறவங்கன்னு ஒரு சில நல்ல உள்ளங்கள் இருக்குல்ல, அவங்களுக்காகவாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போஸ்டிங் வாங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களோட முயற்சியை கொடுங்க, போதுமானது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.